Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, வெண்பொங்கல், உத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகும். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஐம்பது கிராம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்து நான் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் பச்சை வேர்க்கடலைன்றதுனால நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலையை நான் எடுத்துகிட்டு லைட்டாக தோல் எடுத்துகிட்டு அதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, ரெண்டு காஷ்மீரி மிளகாய், மூணு வர மிளகாய் சேர்த்து நான் நல்லா வறுத்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் நம்ம கலருக்காக தான் சேர்த்துருக்கோம். சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, வரமிளகாவே சேர்த்துக்கலாம். இப்போ நான் தோல் எடுத்து வேர்க்கடலையே ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அது கூடவே நம்ம வறுத்த வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் கிட்ட கருவேப்பிலை, சாரி ரெண்டு ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை, கொஞ்சம் போல் புளி, இந்த சட்னிக்கு தேவையான புளி அதையும் சேர்த்து நான் தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் தோசைக்கு அரைக்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் சட்னியை நல்லா தண்ணியாக அரைச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இட்லிக்கு அரைக்கிற போல் இருந்தாக்கா சட்னியை கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. இப்போ சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அது பொரிஞ்சதும் அதை எடுத்து நான் சட்னியில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்டியான சட்னி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.